அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தவரை பதிட்டு இருக்கும். அது நடிப்பில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆண் மகனோட ஜாதகம், சரிங்களா? பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுனம், அதாவது மன்னிக்கணும், பிறப்பின் லக்னம் வந்து மீனமாக இருக்குது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் வந்து மிதுனமாக இருக்குது, சரிங்களா? பொதுவாக உபய லக்னங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது தொழில் சார்ந்த விஷயங்களை இறங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடமூர்த்தி ஐயா வந்து அடிக்கடி விளக்குவாங்க. அதாவது ஒரு கடல் இருக்குது, அமைதியாக இருக்குது. அந்த கடலில் வந்து அதிக பாரங்களை சுமந்து செல்கின்ற கப்பல் போக முடியும். அதீத ஆழம் கொண்டது கடல். அப்படிப்பட்ட கடலில் ரெகுலராகவே பயணம் செய்கின்ற கப்பல் திடீரென எழுகின்ற காற்று, சூறாவளின்னு சொல்லுவாங்கள்ல, அது போக கடல் தண்ணீரும் காற்றும் கலந்து புயலாக உருவாகும் பொழுது பெரிய கப்பல் கூட ரெகுலராக வந்து போகிற அந்த கடலில் கவிழ்ந்துடும். அதுபோல் தொழில் அப்படிங்கிற எனக்கு நல்லா தெரியுங்க, நான் நல்லா தொழில் செய்வேங்க அப்படி இருந்தால் கூட தன்னை அறியாமல் நிகழ்கின்ற எதிர்பாராத இயற்கையின் விஷயங்களால் நல்லா கேட்டுக்கணும். நான் கரெக்டாக இருக்கேங்க, இயற்கை சூழ்நிலை சரியில்லை, அப்படி இருக்கிறதுனால ஒரு தவறு நடந்துடும். உதாரணத்துக்கு பாருங்களேன், வாழை மரம் தோப்பு வச்சுருப்பாங்க, நல்லா வளர்ந்து பெருசாக வந்திருக்கும். ஒரு சில நேரங்களில் வாழை மரத்துக்கு காற்று வந்து ஆகாது. அதீதமான திடீர்னு ஒரு காற்று அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆனி மாதம் 1, ஆனி மாதங்களில் காற்று வந்து அதிகமாக வீசும், உங்களுக்கு தெரியாது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும்னா அதீதமாக காற்றடிக்கும் பொழுது வாழை மரத்தில் இருக்க வாழை இலைகள்னு சொல்லுவோம்ல, அது கிளியும். அப்புறம் கல்யாண வீடு மற்ற விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலை முழுசாக கேட்பாங்க, கிழிஞ்ச இலையை வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? அப்படின்னா கழிவுகள் அதிகமாக போயிடும். ஒரு சில இடங்களில் அதீதமான மழை பெய்யுது, காற்றடிக்குது அப்படின்னா வாழை மரங்கள் அப்படியே அடியோடு சாஞ்சிடும், சரிங்களா? அப்படின்னா மொத்தத்துமான பொருளாதார இழப்பு இருக்குது. நான் நல்லதாக இருக்கேன், நான் நல்லா உரம் போட்டிருக்கேன், நான் நல்லா வளர்த்துருக்கேன், எல்லாம் சரி, இயற்கை சீற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுபோல் ஒரு சில நேரங்களில் உப இலக்கணங்கள் போகும் பொழுது முக்கியமாக இந்த மிதுன லக்கணம் போகிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? இதை வந்து நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பொருட்மூர்த்தி ஐயா வந்து கிளாஸில் வந்து விளக்குவாங்க பொதுவாக, சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இது வந்து ஒரு கிறிஸ்தவ நண்பர், சரிங்களா? இவர் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தன்னுடைய தொழில் சார்ந்த ஒரு வாகனம் வந்து ஒரு விபத்தை சந்திக்குது ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி. அப்படி இருக்கப்ப ஏன் அந்த நிகழ்வு நடந்தது? அவங்க வந்து ஜோடம்லாம் பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? ஆனால் அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு நேரம் எழுதி ஜாதகம் வச்சுருக்கிறாங்க. அப்படின்னா எடுத்து பார்க்குறப்ப இன்றைய வயதின் லக்னமாக இருக்கிற இந்த அட்ச லக்னத்தில் இருந்து நம்ம வந்து பலன் பார்க்குறப்ப துல்லியமாக வரும். எப்படின்னு கேளுங்களேன். இன்றைய லக்னம் நம்மளுக்கு மிதுனம் போது லக்னாதிபதி யாருன்னா புதன் 4ல் இருக்கிறார், சரிங்களா? இயங்குகின்ற நட்சத்திரம் புனர்பூசம் குரு. இவர் யாருன்னா 7, 10 ஆதிபத்தியம் கொண்டவர். எங்கே இருக்கிறாரு?
8ஆம் இடம் அப்படிங்கிறதுல இருக்கிறார். அப்படின்னா இயங்குகின்ற நட்சத்திரமதியாக இருக்கிற குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஜாதகர் தப்பு தப்பாக ஒரு சில செயல்களை செய்யணும் அப்படிங்கிற பிராப்தத்துக்கு ஆட்படுறார். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப கோச்சார சூரியன் இன்னைக்கு தான் ஆணி 1, சரிங்களா? 15ஆம் தேதி. நேற்று வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னா இங்கே தான் இருந்தார். சரிங்களா? ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சுக்கிரன் இங்கே தான் இருந்தார். இப்போ புதன் வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த 12 அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் 3 அப்படிங்கிற தொலைத்தொடர்பு சாதனமாக இருக்கின்ற சூரியன் இருக்கிறார். 4 1 4 ஆதிபத்தியம் பெற்ற புதன், அதாவது ஜாதகர், 1ன்னா ஜாதகர், அப்படின்னா ஜாதகரால் விரயம். சரிங்களா? புதன் 3ன்னு தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக விரயம். சுக்கிரன் 5 12 ஆதிபத்தியம் பெற்ற புதன் 12 இருக்கார். அப்புறம் இங்கே என்ன நடக்குதுன்னா ஜாதகர் தன்னை அறியாம ஒரு மிஷினு, சரிங்களா, ஒரு கனரகத்தை இயக்குகின்ற ஒரு வாகனம், சரிங்களா? அந்த வாகனத்தை கொண்டு போய் நிலைநிறுத்தும் பொழுது சரியாக சிட்டிங்காக இருக்கான்னு பார்க்க நிப்பாட்டிட்டாரு. தன்னை அறியாமல் அந்த வண்டி வந்து பல லட்ச ரூபா மதிப்பில் அப்படியே தலைகீழாக கவுந்துருச்சு. நிப்பாட்டின வண்டி. அதில் வந்து இவருக்கும் லேசாக அடிபட்டிருக்கு, ஜாதகருக்கும் பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. அந்த வண்டி அப்படியே டம்முன்னு விழுந்துருச்சு, வெயிட்டை தூக்குனது அப்படியே விழுந்துருச்சு. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதீதமான விரயங்கள் இருக்குது. சரிங்களா? அப்புறம் ஏன் இந்த செயல் நடந்தது அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு என்ன சொல்கிறோம்னா, 6ஆம் ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய 6 11 ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் அஷ்டமஸ்தானமாக இருக்கிற 8ல் இருப்பதனாலையும் வண்டி வாகனங்களுக்குரியவர். சரிங்களா? ஒரு சில விஷயங்களில் ஜாதகரோட இயக்கங்களால் இந்த குரு செவ்வாய் அப்படிங்கிறவங்க இந்த 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஜாதகருடைய கவனமின்மையால் இவருக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த ஒரு சின்ன விரயங்கள் வரணும், விபத்து நடக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. சரிங்களா? நம்ம இது போக பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 8 9 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 5ல் இருக்கிறாரு. 8ஆம் அதிபதி 5ல் அப்படிங்கிறனால மன இறுக்கம்னு சொல்லுவாங்கல்ல, எதையோ சிந்திச்சுக்கிட்டு எதையோ செய்கிற மாதிரி தன்னை அறியாமல் நம்ம செய்கின்ற இதில் கவனமாக இருக்குது. எப்படிங்கிறங்களேன், ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வச்சுருந்தேன். ஃபோன் பேசிட்டு ஃபோனை வந்து ஒரு மிஷின் மேலே வச்சேன். அந்த மிஷின் ரன்னிங் ஆகிட்டு இருக்கப்ப அந்த மிஷினுக்குள்ளே ஃபோன் விழுந்துட்டது. அப்படியே ரெண்டாக க்ரஷ் ஆகி வெளியே வந்துருச்சு. எனக்கு ஒரு 10,000 ரூபா நட்டம் ஆன் the ஸ்பாட்டில். நான் வந்து எனக்கு நேரம் தனுசு லக்கணம் போய்கிட்டு இருந்தது. இப்போ அதான் ஒரு 10,000 ரூபா பெருமானம் உள்ள ஒரு ஃபோன் ஸ்பாட் என் கண்ணுக்கு முன்னாடியே நசுங்கி வெளியில் வருது. என்ன செய்யனே தெரியல. ஆனால் நான் என்ன நினச்சிட்டேன், நல்ல விலைக்கு ஃபோன் போச்சு, தவறல கையவோ காலையோ உள்ளே விட்டுருந்தோம்னா கையை நசுங்கி இப்போ தான் முடியுமா அப்படின்ட்டு நான் நேரடியாக எங்கள் வீட்டில் இருந்து என் மனைவிட்ட தான் சொன்னேன். சொல்லி ஃபோன் உடனே வாங்கணும்னு சொன்னேன்.
என்னுடைய அக்கா பையன் வந்து எனக்கு உடனே ஃபோன் வாங்கி கொடுத்தான். நான் சொன்ன உடனே மாதப்பிறப்பு போன மாதம் ஸ்டார்டிங்கில், சரிங்களா? இப்போ 6ஆம் மாதம் நடக்குது, 5ஆம் மாதம் ஸ்டார்டிங்கில். அப்போனா இது வந்து எதிர்பாராத திடீர் நிகழ்வுகள். இது யாரு காரணம்? ஜாதகருக்கு நான் காரணம். என்னை அறியாமல் நான் செய்கின்ற ஒரு பிழையின் காரணமாக என்னுடைய சொத்தாக கருதுகின்ற ஒரு பொருள் வந்து இழக்கப்படுது. அதுபோல் இந்த ஜாதகர் தன்னுடைய கவனமின்மையால் ஃபோன் பேசிக்கிட்டே, மனைவிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே அவர் வந்து தன்னை அறியாமல் வந்து ஒரு தப்பு செஞ்சிடறாரு. சரிங்களா? கவனமின்மையால் ஒரு மிஷினை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க வண்டியை. சரியாக லேண்டிங் ஆகாதான்னு கவனிக்காமையே ஒரு பொருளை, கனமான பொருளை தூக்குறாங்க. அந்த வெயிட்டு தாங்க வண்டி அப்படியே அப்செட் ஆகிடுது. சரிங்களா? அதனால் நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, உபயலக்கணங்கள் போகும்பொழுது முக்கியமாக இங்கே திருவாதிரை நம்மளுக்கு முடிஞ்சு புனர்பூசம் ஸ்டார்ட் ஆனமே ரொம்ப கவனமாக இருக்கணும். புனர்பூசம் 1, 2, 3 போகிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயத்துலையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடாது. எப்படி இந்த முக்கியமாக இந்த லக்கணம் போகிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படி தான் நான் ஜாதகம் பார்க்க ஸ்டார்ட் பண்ண நேரத்தில் ஒரு நண்பர், நம்மளுடைய ஐயா புதரமூர்த்தி ஐயா, பிறந்த ஊராக இருக்கிற ஊராக பட்டுக்கோட்டையிலேருந்து நான் பேசுகிறேன், அவருடைய நண்பர் அப்படின்னு என்கிட்ட ஃபோனில் பேசினார். பேசி நான் வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு 1.5 லட்ச ரூபா கிட்ட சம்பளம் வருது, நான் மேற்கொண்டு ஒரு இடமாற்றம் பண்ணி எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் சம்பளம் வர்ற ஒரு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். கேட்டுக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எங்களுடைய ஆசிரியருக்கு உதவியாக இருக்கிற மூத்த குருமார் ஒரு ஆள்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க. சரிங்களா? பார்த்துட்டு அவர் வந்து வேலைக்கு போகலாம், இடமாற்றம் பண்ணலாம்னு சொல்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் அப்போ தான் எனக்கு ஜாதகம் எழுதி பழக்கமான புதுசு. சரிங்களா? அப்போ நான் என்ன சொன்னேன், அவர் ஜாதகத்தை வாங்கி எழுதினேன். எழுதி முடிச்சுட்டு, சார் அவங்க மூத்த குருமார்கள் சொல்கிறாங்கன்னா அது ஒரு காரணம் இருக்கும், நான் உங்களோட சின்ன படிநிலை தான், இருந்தாலும் என் அறிவுக்கு எட்டே வேலையில் இப்போ உங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் போகுது, அடுத்து புனர்பூசம்னு வர ஆரம்பிக்கும், நெக்ஸ்ட் நட்சத்திரம் புனர்பூசம் 1 ரன்னிங் ஆரம்பமாக இருந்தது. சரிங்களா? அதனால் தேவையில்லாத அகலக்கால் வைக்காதீங்க, காலச்சக்கரங்கள் நல்லா போனாலும் நீங்கள் வந்து இருக்கிற இடத்துல இருக்கிறது நல்லது அப்படின்னு. என்ன சார் எனக்கு வேலை இடமாற்றம் பண்ணால் ப்ரொமோஷன் கிடைக்குமே, சம்பளம் கூட வருமே, நீங்கள் போகாதாங்கிறீங்களே அப்படின்னாரு. சார் போகாதான்னு சொல்கிறது என்னுடைய கடமை, போகிறதும் போகாதும் போகாதும் உங்களுடைய தனிப்பட்ட செயல். ஒரு ரோடு இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, இந்த ரோட்டில் நான் போகலாமான்னு கேட்குறீங்க. இல்லைன்னா 1 கிலோமீட்டர் தாண்டினோனையும் ரோடு மோசமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். இல்லை பார்க்க நல்லா தானே இருக்குது, இந்த ரோட்டில் போனால் நான் வேகமாக போயிடுவேனே அப்படின்னு டிரைவ் பண்ணும் பொழுது அந்த 1 கிலோமீட்டர் தூரம் தாண்டின பிறகு உண்மையிலே அங்கே பிரச்சனை ரோட்டில் இருக்குன்னு தெரிஞ்சால் திரும்பியும் வர முடியாது. அது போல தான். சரிங்களா? நான் வந்து அவருக்கு அதான் சொன்னேன். சரிங்களா? யாருனாலும் பார்த்து சொல்லலாம், யாருனாலும் செய்யலாம். என்னுடைய அனுபவத்துக்கு இதை செய்யாதீங்கன்னா செய்யக்கூடாது அப்படின்னு. நானும் உங்கள் வாத்தியாரும் ஃப்ரெண்டு அப்படின்னாரு. அதுக்கு நான் என்ன செய்ய, எங்கள் வாத்தியாரோட எல்லாரும் தான் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, எனக்கு ஒரு ஆள் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டாக இருப்பாங்க, என் பேரை சொல்லி யார்ட்டையும் ஒரு உதவி கேட்க முடியுமா? முடியாது. அப்புறம் என் அறிவுக்கு எட்டே வேலை, அது தப்புனா தப்பு தான், அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு உங்களை மறந்துடலாம், ஆனால் நீங்கள் என்னைய மறக்க மாட்டீங்க, இந்த திருவாதிரை நட்சத்திரம் முடிஞ்ச அப்புறம் புனர்பூசம் ஒன்றுன்னு ஓடும்ல, அந்நேரம் உங்களுக்கு ஒரு செயல் நடக்கும். அந்நேரம் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி, தம்பி நீ எனக்கு சொன்னால் நான் கவனிக்கிறப்பா, என்னுடைய மிஸ்டேக்குங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்கன்னு. அதே மாதிரி நடந்தது. நான் அவரை மறந்துட்டேன். அவர் என்னை கூப்பிட்டாரு, தம்பி என்னை ஞாபகம் இருக்கானாரு. இல்லை சார், நாங்கள் யாருன்னு தெரியல அப்படின்னு. நீ சொன்ன நான் கேட்கல, வேலை இடமாற்றம் பண்ண, அந்த வேலையில் பிரச்சனை ஆகி இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னாரு. நல்லா கேட்டுக்கோங்க, சும்மா ஜஸ்ட்டு ஒரு 30,000மோ 50,000மோ சம்பளம் கூட வருது அப்படின்னு இந்த லக்னம் போகிறப்ப இடமாற்றம் பண்ணாங்க அப்படின்னா பிரச்சனை மாட்டிக்கிடுவாங்க. யாராக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரம் இருந்தாலும் சரி, பல பெரிய கோடீஸ்வரங்கள் எல்லாமே இந்த மிதுன லக்னம் போகும் பொழுது மாட்டிக்கிட்டவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? தன்னை அறியாமல் இயற்கை பேரிடர், எதிர்பாராமல் நடக்கும் நிகழ்வு. ஜாதகர் நல்லா இருப்பார், 10ஆம் அதிபதி நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் எதிர்பாரா இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. நம்மளுடைய பட்டினத்தார் வாழ்க்கையில் பட்டினத்தாருக்கு அவருடைய குழந்தை யார் கிடச்சிருப்பா? நம்முடைய சிவபெருமானே குழந்தையா கிடச்சிருப்பார். சிவபெருமான் என்ன செய்வார்? கடல் தாண்டி போய் நம்ம வியாபாரம் பார்க்க போய் பெரும் வணிகம் பண்ண போயிருப்பார். அப்புறம் அவர் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது பூம்புகார் பக்கத்தில் இயற்கை சீற்றத்தின் காரணமாக அதீதமான மழை பெய்யும், புயல் அடிக்கும். அப்புறம் பட்டினத்தார் என்ன செய்வார்னா, தனக்கு பிறந்த பிள்ளை முதல் தடவையாக கடல் கடந்து வாணிகம் பண்ண போயிருக்கு, அந்த பிள்ளை நல்லபடியாக திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி திருவெண்காடரை நினச்சி ஒரு பாட்டு பாடுவார். அப்படி பாடி முடித்து சாமி கும்பிட அப்புறம் கடல் சீற்றம் தனியும் அவர் நல்லபடியாக திரும்பி வந்துடுவார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த பாட்டு இருந்தது, அதாவது காதற்ற ஊசியும் பாராது காணும் கடைவெளிக்கு அப்படி அந்த வார்த்தை சிவபெருமான் கொடுக்குறதுக்கு அது ஒரு நிகழ்வு. அப்போ நான் இயற்கையில் வந்து என்ன நடக்கிறதே தெரியாது. நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியில் வந்து முன்னக்கூடி உணர்ற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. அப்படின்னா பொதுவாக உபயலக்கணங்கள் போகும்பொழுது கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பணத்தின் மீதான ஆசைகள் வந்து கம்மியாக இருக்கும். உபயலக்கணம் போகும்பொழுது பணம் சம்பாதிக்கிறதுக்கான தன்மை வந்து கம்மியாக இருக்கும். ஒருத்தங்க கஷ்டப்படுறான், என்னால் தர முடியலன்னா சரின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. மற்ற லக்கணம் போகிறப்ப பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, மிதுன லக்கணம் போகும்பொழுது, திருவாதிரை போகும்பொழுது அளவுக்கு அதிகமான பணம் செல்வாக்கு நல்லா அள்ளி கொடுக்கும். அடுத்து புனர்பூசம் வரும்பொழுது ஒரு பிரேக் அடித்து கவனமாக போகணும், அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர் மிந்தி என்கிட்ட பேசியிருக்காங்க ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. சரிங்களா? அப்படி பேசும்பொழுது அவருக்கு இது மாதிரி தான் போச்சு. நான் வந்து திருவாதிரை ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போ நல்லா இருக்குது, அடுத்து புனர்பூசம் போகிறப்ப கொஞ்சம் சிக்கலாக மாட்டிக்கிடுவீங்க, அதனால் தொழிலை விரிவாக்கம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அரசியல் தலையீடு மூலமாக அவர் அந்த தொழிலையே விட்டுட்டு போகிற மாதிரி இருந்தது. அது அவரே ஃபோன் பண்ணி சொன்னார். சொல்லிட்டு இப்போ நார்மலாக வேறு ஒரு இதில் வந்து தற்காலிகமாக இருக்கார். அவர் வந்து அந்த தொழிலில் கொடி கட்டி பறந்தவர், திருச்சியில் இருக்கிற ஒரு பெரிய தொழிலதிபர். சரிங்களா? அதாவது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், சாதாரண ஆளாக இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒரு பெரிய நிர்வாக அதிகாரியாக இருந்தாலும் சரி, சரிங்களா? கால சக்கரத்தில் இந்த லக்னம் போகும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? இருக்கிற இடத்த விட்டு நகலக்கூடாது. இருக்கின்ற வேலையை உடும்பு பிடியாக பிடித்து கொண்டு எவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும், அசிங்கங்கள் அவமானங்கள் வந்தாலும் அந்த தொழிலையோ அந்த வேலையோ நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத வந்து இந்த அட்சலக்கண பதவி அப்படிங்கிற ஜோடம் வந்து தெள்ள தெளிவாக வாழ்க்கையில் நடந்து முடிந்ததுக்கப்புறம் நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்து சொல்லுவாங்க, சார் இப்படி சொன்னீங்க இப்படி நடந்துருச்சு அப்படிம்பாங்க. அந்நேரம் ஒன்றுமே செய்ய முடியாது. எப்படி நடந்து முடிஞ்சால் முடிஞ்சது தானே, என்ன செய்ய முடியும்? சரிங்களா? அதனால் இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை கண்டுபிடித்தா நமது ஆசிரியர் உயர் திரு பௌரமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து குருமாருக்கும் நன்றி சொல்கிறோம். அப்போனா இவங்களுக்கு வந்து பிரச்சனை என்ன இந்த ஜாதகத்தில் அப்படின்னா ஜாதகம் தான் காரணம். தன்னுடைய கவனக்குறைவின் காரணமாக அந்த செயல் நடந்துட்டது. கோச்சார கிரகங்கள் 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் போய்கிட்டு இருந்தனாலையும், இவருக்கு அளவுக்கு அதிகமான விரயங்கள் போகணும் அப்படிங்கிற கட்டங்கள் இருந்ததுனாலையும், இவர் மன இறுக்கத்துக்கு ஆட்படணும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்கிறது அப்படிங்கிறனாலையும் இவருக்கு வந்து மனச்சஞ்சலத்தில் தற்சமயம் இருக்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு கோச்சார சூரியன் ஆணி 1 இங்கேருந்து இப்படி மாறிட்டார். சரிங்களா? அதாவது கோச்சார சூரியன் இங்கேருந்து இங்கே மாறிட்டார். இப்போ சுக்கிரனும் இப்போ இங்கே தான் இருக்கிறாரு. சரிங்களா? இன்றைக்கி புதன் மட்டும்தான் இங்கே போய்கிட்டு இருக்கிறாரு. இவர் இப்படி மாறிடுவார். இப்படி மாறிட்டாருன்னா விரயங்கள் வந்து கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அப்புறம் கோச்சார இயக்கங்கள் நன்மை செய்கின்றன. ஒரு சில இடங்களில் போகிறப்ப தன் வேலையை செய்கின்றன. அது வந்து அது செல்கின்ற பாவகத்தின் அடிப்படையில் 6ல் இருந்தால் என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க, 5ல் இருந்தால் என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க, 4ல் இருந்தாலும் என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. அப்படின்னா அந்தந்த கிரகங்கள் அந்தந்த பாவ காரகத்துவங்கள் அதை சரியான விதத்தில் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. சரிங்களா? ALP அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் வந்து இதை கற்றுக் கொடுத்தா நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ல அனைத்துக்குமாக நன்றி சொல்கிறோம். நாங்கள் அந்த அவங்ககிட்ட ஜாதகம் பார்த்தோம், இவங்ககிட்ட ஜாதகம் பார்த்தோம், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க ALPயில் அப்படின்னு யாரும் சொன்னால் கவலைப்படக்கூடாது. எனக்கு இதான் தெரியுது, தப்போ ரைட்டோ நான் இப்படி தான் பேசுவேன், உங்கள் ஜாதகனுக்கு இதை தான் சொல்லுது, என்னோடய அறிவுக்கு தான் வருது, ஏற்றுக்கிறேன் ஏற்றுக்காடாதோ அது உங்களுடைய தனிப்பட்ட செயல் அப்படின்னு நம்ம வந்து விலகணும். ஏன் அப்படின்னா என்னுடைய அட்சய லக்னம் தனுசா போதுங்க. என்கிட்ட ஒரு ஆள் ஜாதகம் பார்க்க வர்றாரு, அவருடைய அட்சய லக்னம் வந்து ரிஷபமாக போகுதுங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் என்ன சொன்னாலும் எனக்கு இவர் 6ஆம் இடத்துல இருக்கிறனால நான் சொல்லிடுற கருத்தை அவர் ஏற்க மாட்டார். என்னுடைய அட்சய லக்னம் தனுசு, ஒரு நபருடைய அட்சய லக்னம் வந்து கடகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் சொல்லுகின்ற கருத்தை அவர் கேட்க மாட்டாருங்க. சரிங்களா? என்னுடைய அட்சயலக்கணம் தனுசு, என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவருடைய அட்சயலக்கணம் வந்து நம்மளுடைய கன்னி போகுதுன்னா நான் என்ன சொன்னாலும் அவருக்கு வந்து ஒரு மன அழுத்தமாகவே இருக்கும், என்ன அந்த தம்பி இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு. அப்போனா நம்மளுடைய அட்சயலக்கணத்திற்கு ஜாதகம் பார்க்குறவங்களுடைய அட்சய லக்னமும் ஒன்று போல இயங்கினா மட்டும்தான் நம்ம சொல்லுகின்ற கருத்துக்களை எதிராளி கேட்பாங்க. அப்படி இல்லைனாலும் கேட்க மாட்டாங்க. அதே போல் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி அட்சய லக்னாதிபதியும் அட்சய நட்சத்திராதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் தான். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய அட்சய லக்னம் இங்கே போகுது, ஒரு நபருடைய அட்சய லக்னம் வந்து நம்மளுக்கு மேசம் போகுது. ஆனால் அவருடைய லக்னாதிபதியாக இருக்கிற செவ்வாய் 8லையும், சரிங்களா, அவருடைய நட்சத்திராதிபதியாக இருக்கிற இப்போ உதாரணத்துக்கு பரணின்னு வச்சுக்கோங்களேன், எந்த 14 இருக்கட்டும், சுக்கிரன் வந்து இதுக்கு 6ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா நான் விழுந்து விழுந்து நன்மை அவருக்கு செஞ்சாலும் அவருடைய கிரக இயக்கங்கள் வந்து அவர் வந்து காது கொடுத்து கேட்க வைக்காது, உள்ளார்ந்து உள்ளே புரிய வைக்க முடியாது. அப்படின்னால நாங்கள் அந்த அவங்ககிட்ட பார்த்தோம் இவங்ககிட்ட பார்த்தோம் அப்படின்னு ஒரு சிலர் வந்து மனக்குறைவுபடுவாங்க. அப்படின்னா அவங்களோட இயக்கங்கள் சரியில்லை அப்படிங்கிற புரிஞ்சுட்டு நம்ம எந்த விதமான நெகட்டிவ் பாயிண்ட்ஸையும் காதில் உள்வாங்காமல் போய்க்கிட்டோம்னா அட்சலக்கண பற்றி படித்த நம்மளை மாதிரி மாணவர்கள் நாம் வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு அடுத்த அளவுக்கு போக முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் ஒரு சின்ன கருத்தாக பதிவிடுறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.